கணவன் குழந்தை என யாருமே இல்லாமல் தனியாக வாழ்ந்து வந்த மூதாட்டிக்கு இப்படி ஒரு நிலைமையா? சாலையை கடக்க முயன்ற மூதாட்டி மீது அதிவேகத்தில் மோதிய டூ வீலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள காவேரி நகர் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் 75 வயதான மூதாட்டி லட்சுமி. இவங்களோட கணவரும் இறந்துவிட்ட நிலையில குழந்தைகளும் இல்லாம தனிமையில வாழ்ந்து வந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் குமாரபாளையம் நகராட்சி பூங்காவில தற்காலிக தூய்மை பணியாளரா பணியாற்றி தன்னோட அன்றாட தேவைகளை பார்த்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நேற்று சாயந்தரமா டீ குடிக்கிறதுக்காக நகராட்சி பூங்காவை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. அப்போதான் புளியம்பட்டி பகுதியில இருந்து புயல் வேகத்துல வந்த இருசக்கர வாகனம் ஒன்று சாலையை கடக்க முயன்ற லட்சுமி அம்மா மேல மோதியதுல அவங்க தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்தாங்க. மேலும் இருசக்கர வாகனத்துல வந்த இரண்டு இளைஞர்களும் பலத்த காயமடைந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சம்பவம் நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி வேகத்தடை அமைக்கப்பட்டு இருந்திருந்தா லட்சுமி அம்மா இறந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. தற்போது விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு.